ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் நாம் எவ்வாறு வழிபாடு செய்யணும், பெருமாளுக்கு உகந்த வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே நாம் புரட்டாசி மாதத்தினுடைய பல அற்புதமான சிறப்புகளை எல்லாம் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல் வாயிலாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தினுடைய பதிவு எப்ப வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வடநாட்டு யாத்திரையில இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கிருந்தே இந்த பதிவை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் பிறக்கும் போதே முழு நிலவான பௌர்ணமி நாள்ல நமக்கு பிறக்கிறது. புரட்டாசி 1 அன்னைக்கு நமக்கு பௌர்ணமி. 17ஆம் தேதி அன்று காலை 11:22 நமக்கு ஆரம்பிக்கிற பௌர்ணமி அன்றைக்கு முழுக்கவே நமக்கு அமைந்திருக்கிறது. இதுல நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக பௌர்ணமியோடு நாம் இந்த புரட்டாசி மாதத்தை துவங்குறோம். ஏன் பௌர்ணமி அவ்வளவு விசேஷமா சொல்றேன் அப்படின்னா, பெருமாளுக்கு உகந்த வழிபாட்டுல ஒன்றாகிய சத்திய நாராயணர் பூஜைய நம்ம பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அது புரட்டாசி மாதத்துல பௌர்ணமியோட சத்தியநாராயணர் பூஜையை நாம செய்யற போது அது எத்தனை மடங்கு பலன் தரும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாள்ல நமக்கு பிறக்கிறது. காலையில வழக்கம் போல நீங்க உங்க வீட்டுல எழுந்து பெருமாளுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்கு துளசி மாலை சாத்துங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எங்கள்கிட்ட கிருஷ்ணர் தான் இருக்கிறாரு, நாராயணர் இருக்கிறார், ராமர் இருக்கிறார், யார் இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாளுடைய எந்த அவதாரமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மகாலட்சுமி படம் இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு துளசி மாலை அப்படிங்கிறத நம்ம போட்டுடலாம். துளசி தீர்த்தம் சுவாமிக்கு வைங்க. காலையில உங்களால பூஜை பண்ண முடியும் அப்படின்னா காலையில பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்குது. அன்னைக்கு வேலை நாள், நிறைய பேருக்கு காலையில சாமி கும்பிட நேரம் இருக்காது அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல நீங்க ஒரு விளக்கேத்தி, நெய் விளக்கு, நான் எப்போதும் சொல்றதா சுவாமிக்கு ரொம்ப விருப்பமானது நெய் தீபம் தான். அதனால நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த துளசி மாலை காலையிலே போட்டுட்டோம். அதனால சுவாமிக்கு வேற ஏதாவது மலர்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மல்லிகையா இருக்கலாம், முல்லையா இருக்கலாம், என்ன மலரா இருந்தாலும் போடலாம். இல்ல காலையில எங்களுக்கு போட முடியலன்னா சாயங்காலம் ஒரு துளசி மாலை போட்டு ஒரு டம்ளர்ல தீர்த்தம் வைக்கணும். துளசி தீர்த்தம் நாம வச்சுட்டு பானகம், கல்கண்டு எளிமையாக நீங்க நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். இப்ப தனியா இருக்கிற நிறைய பேர் பானகம் செய்யக்கூட எங்களுக்கு பொருள்லாம் இல்லை அப்படின்னா கல்கண்டு கடையிலே விற்கும், வாங்கிட்டு வந்து நீங்க வச்சுக்கலாம். வீட்டுல இருக்கிறோம் நல்லா நாங்க செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம்னா வடை செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயசம் செய்யலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நான் எளிமையாவே எப்போதும் சொல்லி பழகுனதுனால நான் எளிமையாவே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பானகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கல்கண்டு வச்சுக்கோங்க. சுவாமிக்கு துளசி தீர்த்தம் அப்படின்னு தனியா ஒண்ணு வச்சிருங்க, அவ்வளவுதான். இது வச்சுட்டு நாராயணருடைய நாமங்கள் நமக்கு என்னெல்லாம் தெரியுதோ அந்த நாமங்களை நம்ம பாராயணம் பண்ணலாம், நாமாவளிகள் சொல்லலாம், படிக்கலாம். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய நமக, இதுக்கு மேல ஒரு நாமம் நமக்கு தெரியணுமா என்ன? அந்த ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை நாம ஜபமாக சொல்லலாம். அந்த மாலை நேரத்துல விளக்கேத்தி நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு, அதுவும் பௌர்ணமி இருக்கிற நேரத்துல நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்ம வீட்டையே ஒரு அற்புத சக்தி படைத்த இடமாக அது மாற்றி தரும். இறைவனுடைய நாமத்தை சொல்ல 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 அந்த நாமத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி நமக்கும் நம்மை சார்ந்து இருக்கிறவர்களுக்கும் அது கிடைக்கும். அதனால முதல் நாள் துவங்குற போது இந்த மாதிரி நீங்க எளிமையாக துவங்கலாம். வாய்ப்பு இருக்குன்னா பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கோ இல்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ சக்கரத்தாழ்வார், கருடாழ்வார், எந்த ஆலயங்கள் உங்களுக்கு இருக்கோ அந்த ஆலயத்துல போய் அந்த தெய்வத்தை நீங்க உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். முதல் நாள் துவக்க தன்னைக்கே நம்ம இப்படி எளிமையாக புரட்டாசி மாதத்தை துவங்கினோம்னா மற்ற நாட்கள்ல வரக்கூடிய வழிபாடுகளும் நமக்கு சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நமக்கு அடுத்து ஞாபகம் வரக்கூடியது சனிக்கிழமை தான். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்துல நமக்கு மொத்தமாக 4 சனிக்கிழமைகள் வாய்த்திருக்கிறது. இந்த 4 சனிக்கிழமைகள்ல 2 சனிக்கிழமை அதி விசேஷமான சனிக்கிழமைகளாகவும் நமக்கு அமைந்திருக்கிறது. அந்த 4 சனிக்கிழமைகள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை 21/9/2024 நமக்கு வருது. இரண்டாவது சனிக்கிழமை 28/9/2024 வருது. அன்னைக்கு நமக்கு சிறப்பாக ஏகாதசியும் வருது. 5/10/2024 மூன்றாவது சனிக்கிழமையும், நான்காவது சனிக்கிழமை 12/10/2024, அதுதான் கடை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி சனியாக நமக்கு அமைந்திருக்கிறது. அன்றைக்கு சிறப்புக்குரிய திருவோண நட்சத்திரமும் நமக்கு அமைந்திருக்கு. 4 சனிக்கிழமையுமே ரொம்ப விசேஷமானது. அதுல 2 சனிக்கிழமையில ஒண்ணு ஏகாதசி இருக்கு, இன்னொன்னுல திருவோண நட்சத்திரம் இருக்கு. இது ரெண்டுமே பெருமாளோடு தொடர்புடையது. இந்த புரட்டாசி மாதம் புதனுடைய ஆதிக்கம் எப்படி அதிகமாக இருக்கிறதோ அது மாதிரி நமக்கு வாழ்க்கைக்கு வளங்களையும் நலன்களையும் தரக்கூடிய சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறதும் மிக மேலோங்கிய வழிபாடாக நம்முடைய பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய யூடியூப் சேனல்ல சனிக்கிழமை எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறையவே உங்களுக்கு நான் வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். தளிகை இடுறதுல இருந்து மாவிளக்கு போடுறதுல இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சேமும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அதே மாதிரி புரட்டாசி மாசத்துல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, குழந்தை பிறந்தா நல்லதா கெட்டதா, இப்படி நிறைய கேள்விகளுக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். அதனுடைய வீடியோ எல்லாமே நான் கீழே லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை நீங்க பார்த்து நீங்க ஏற்கனவே என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் மட்டுமல்லாது புதன்கிழமைகளிலேயும் நாம் இந்த புரட்டாசி மாதத்துல சிறப்பான வழிபாடுகளையும் செய்து கொள்ளலாம். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதத்துல புதனுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய கடவுளாகிய நாராயணரை நாம வழிபடக்கூடிய அந்த நாள் புதன்கிழமையாக இருக்கிற போதும் அதுவும் சிறப்புக்குரிய பலன் தரும். ஏன்னா புதனை தான் கலைக்காரகன், கல்விக்கு உரியவர் அப்படிலாம் நாம சொல்றோம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல ஒரு நேர்த்தி இருக்கணும். அந்த நேர்த்தியும் அந்த அழகும் கலை நுணுக்கமும் இருந்தால்தான் அது கிடைக்கும். அப்ப அதை யாரு நமக்கு தர்றா அப்படின்னா இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் தான் நமக்கு கொடுக்கிறார். கல்வியும் வேணும், ஞானமும் வேணும் இல்லையா? ரெண்டு நலன்களையும் நம்ம இந்த மாதத்தினுடைய வழிபாடுகள்ல கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கும், நமக்கு செல்வம் நம்முடைய வீட்டிலேயே நிரந்தரமாக நல்ல செல்வமாக தங்கி இருப்பதற்கும், அதே மாதிரி மகாலட்சுமியினுடைய அருளால சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் சனிக்கிழமைகளிலேயும் விசேஷமாக வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், அம்மா எங்களால வாரத்துல ஒரு நாள் அப்படிங்கிறத ஒதுக்கி சாமி கும்பிடுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, 2-3 நாள்லாம் எங்களால செய்ய முடியுமா தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் 4 அற்புதமான சனிக்கிழமைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. நான் அடுத்தடுத்த பதிவுகளாக எந்தெந்த சனிக்கிழமைகள்ல என்னென்ன வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதனால தளிகை இடணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு எது சௌகரியமானது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. பொதுவா 1 4 தளிகை இடக்கூடியதாக பலருக்கும் ஒரு வழக்கம் இருக்கு. வாய்ப்பு இல்லைங்கிறவங்க நடுவுல 2ஆம் நாளும் பண்ணிக்கலாம், 3வது வாரமும் பண்ணிக்கலாம். அதுல ஒன்றும் பிரச்சனை நமக்கு கிடையாது. அதனால உங்களுடைய சௌகரியம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்துக்கோங்க. இந்த வழிபாட்டு முறைகள்ல இதுதான் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நமக்கு எது முடியுமோ அதை செய்து நம்ம பெருமாளை வழிபாடு பண்ணலாம். இந்த புரட்டாசி மாதத்துல சைவம் மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் நிறையவே இதுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கிறேன். புரட்டாசி மாதம் நம்முடைய உடல் ரீதியாக ஜீரணிப்பதற்கு கடினமாக இருக்கக்கூடிய மாதம். அதனால எளிமையான உணவுகளா எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஜீரண சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். உடம்பு நல்லா இருந்தா தானேங்க நம்ம மனசு நல்லா இருக்கும், நம்முடைய வேலைகள் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அதனால்தான் அந்த காலத்துல இது ஒரு விரத மாதமாகவே நமக்கு கடைபிடித்து காட்டிட்டாங்க. அதே மாதிரி முடிந்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதங்கள்ல நாம் பிறருக்கு செய்யக்கூடிய அன்னதானத்தை அதிகமாக செய்கிற போது அது இன்னும் மேல மேல நமக்கு நிறைய நற்பலன்களை பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்தை பத்தி இன்னும் நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே ஒரு வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனாலதான் கிராமங்கள் தோறும் புரட்டாசி மாதத்துல பஜனை செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையையும் நம்முடைய பெரியவங்க வச்சிருக்கிறாங்க. பஜனை மடங்கள் இருக்கும். அங்க புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமையில எல்லாருமா சேர்ந்து பஜனை பண்ணுவாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த பஜனையில கலந்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்லயே நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாருமா சேர்ந்து புரட்டாசி மாதத்துல ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்வு பண்ணி அந்த நாள்ல நம்ம எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து நாராயணருடைய நாமத்தையும் மகாலட்சுமியினுடைய நாமத்தையும் மனதார பாராயணம் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய இல்லத்திற்கும் எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கறது துவங்கிட்டாலே சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு மாதமாகவும் இருக்கும். ஏன்னா சனிக்கிழமையானா பெருமாளை வேண்டிக்கிட்டு பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தெய்வ அருளால பெற்ற அந்த குழந்தைகள் தங்களுடைய கைகள்ல அக்ஷய பாத்திரத்தை எடுத்துட்டு போய் வீடுதோறும் வாசல் தோறும் போயிட்டு கோவிந்த ரக்ஷ கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு கோவிந்த நாமத்தை சொல்லி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து அதை உணவாக சமைத்து அதை பெருமாளுக்கு படையலிட்டு அதை தானும் தன்னை சார்ந்தவர்களும் அங்க இருக்கிற ஒரு 4 பேருக்கும் அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு சாப்பிடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. முந்தியெல்லாம் இதை குழந்தைங்க ரொம்ப விரும்பி செஞ்சாங்கம்மா, இப்பெல்லாம் குழந்தைங்களை இதை செய்ய சொல்லணும்னாலே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, குழந்தைங்க வந்து இதெல்லாம் இப்ப யோசிக்கிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றீங்க. உண்மைதான். குழந்தைங்களுக்கு இளமையில இருந்து நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அதனுடைய அருமை என்ன அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு கண்டிப்பா தெரியும். சிலர் வேண்டி இருப்பாங்க, புரட்டாசி சனிக்கிழமையில வேண்டிக்கிட்டு அந்த குழந்தை பிறந்தா இந்த மாதிரி புரட்டாசி மாதத்துல அந்த நேர்த்தி கடனை குழந்தைங்களை செலுத்த சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் நான் அன்பா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், அப்பா அம்மா சொல்றது எப்பயுமே உங்களுடைய நல்லதுக்காக தான். அதனால அப்பா அம்மா சொல்ற இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில எம்பெருமான் நாராயணருடைய அருளால நல்ல கல்வியும் நல்ல அற்புதமான வாழ்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நாம போய் எப்படிடா இன்னொருத்தர் வீட்டு வாசல்ல போய் நின்று கையேந்தி இந்த அரிசியெல்லாம் வாங்கிட்டு வரணுமா, கடையில போய் காசு கொடுத்தா நமக்கு அரிசி கிடைக்க போகுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதை எல்லாத்தையும் விட நாராயணருடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும்னா எப்பயுமே எந்த ஒரு தெய்வத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை நாம உளமாற நினைக்கணும். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணவங்கள் எல்லாவற்றையும் நாம் கரைத்து விட வேண்டும். அதற்கு இறைவனுடைய நாமத்தை சொல்லணும். அதனால்தான் அந்த காலத்துல பெரியவங்க வீடுதோறும் போய், பெரியவங்களும் போவாங்க, குழந்தைங்க மட்டும்னு கிடையாது, பெரியவங்களும் போவாங்க. வீடுதோறும் போய் அந்த நாமத்தை சொல்லும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல அந்த நல்ல குளிர் காலத்துல நல்ல அந்த பனியான அந்த நேரத்துல காலையில குளிச்சுட்டு அந்த அக்ஷய பாத்திரத்தை கையில எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு அந்த நாமம்லாம் போட்டு விட்டுட்டு போய் அந்த வீதியில போய் அந்த மஞ்சள் உடையோட அந்த குழந்தைங்க போறதே ஒரு தனி அழகு. அந்த குழந்தைங்க சொல்லும் போது அது இன்னும் ரொம்ப அழகு. நாராயணர் அது வந்து ரொம்ப விரும்பி ரசிச்சு அந்த குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்றார். அதனால்தான் இப்படி ஒரு வழக்கத்தை நம்முடைய பெரியவங்க நமக்கு சொன்னாங்க. கோவிந்த நாமம் கேட்பதற்கும் அரிதான ஒரு நாமம். கோவிந்த நாமம் சொன்னாலே வாழ்க்கையில எல்லா வகையான துன்பங்களும் நம்மை விட்டு ஓடக்கூடிய ஒரு நாமம். அதனால கோவிந்த ரக்ஷ கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படிங்கிற அந்த நாமத்தை மனதார சொல்லுங்க, உள்ளன்போடு சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வகையான நலன்களையும் கண்டிப்பாக நாராயணர் நமக்கு அருள்வார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.